அனைவருக்கும் வணக்கம். என் தந்தை திரு பிரபாகரன் பற்றி இந்த காணொளியில் பேச வாய்ப்பு கிடைத்ததற்கு எனக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கும் என் தம்பி சுரேந்திரனுக்கும் அவர் தந்தையாக மட்டும் இருந்து எங்கள் வாழ்வில் ஒளியேற்றாமல் எங்கள் முதல் ஆசானாகவும் இருந்துள்ளார். தமிழ் மொழி மீது அதிக பற்று கொண்டிருப்பவர். எங்களுக்கும் சிறு வயது முதல் தமிழ் மொழி கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியவர். நானும் தம்பியும் தமிழ் பள்ளி முடித்து PMR SPM பரீட்சையிலும் தமிழ் பாடத்தில் நன்மதிப்பு பெற பள்ளி முடிந்து தமிழ் வகுப்பு செல்ல எந்த அயர்வும் பாராது உழைத்தவர். நாங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறோம்னா அது எங்க அப்பா இல்லாம கண்டிப்பா இல்ல. எங்களோட எல்லா வெற்றியும் அவருக்கு தான் சமர்ப்பணம், அவருக்கும் எங்க அம்மாக்கும். அவரது தன்மையான குணமும் எல்லோரிடமும் சிரித்த முகத்தோடு இலகுவாக பழகும் குணமும் தான் எனக்கு அவரிடம் மிகவும் பிடித்த இரண்டு விஷயங்கள். எவ்வளவு வேலை இருந்தாலும் நானும் தம்பியும் பள்ளியிலோ உயர்கல்வி கூடத்திலோ எந்த நிகழ்வுக்கு அழைத்தாலும் முகம் சுளிக்காமல் கலந்து கொள்வார். அவரிடம்தான் நான் குடும்ப பொறுப்பு பற்றி நிறைய கற்றுக்கொண்டேன். எந்த நிலையிலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காம இருந்தவர். எந்த பணி வேலை வந்தாலும் முதல் உரிமை வந்து குடும்பத்துக்காக கொடுத்தவர். அதனால்தான் எங்களால வாழ்க்கையில இவ்வளவு தூரம் வர முடிந்தது, அவருடைய நிறைய தியாகத்தினால்தான். 30 ஆண்டு காலத்தில் எத்தனையோ பேர் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். இந்த பணி ஓய்வு பெற்ற பின் அவருக்கு பிடித்த விஷயங்களில் இன்னும் அதிக ஈடுபாடு கொண்டு மகிழ்வோடு இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஆவலோடு இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுரேந்திரன். இன்றைய என் தந்தை திரு பிரபாகரனை பற்றி பேச வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது. கிடைச்சதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என் தந்தையை பற்றி சொல்லணும்னா நிறைய இருக்குது. அதிலும் குறிப்பாக ஒரு தந்தையாக சிறந்தவர் எப்படி நான் உணர்ந்தேனாக்கா, அவர் சிறு வயதிலிருந்தே எங்களுக்கு கல்வியினோட முக்கியத்துவத்தை மட்டுமல்லாமல் நன்னெறிகள் மற்றும் இந்த உலகவியல் வாழ்க்கை அடிப்படையாக தேவைப்படுற பல விஷயங்களை போதித்து வளர்த்தவர். மற்றும் அவர் ஒரு ஆசிரியராக எப்படி சிறந்தவர்னு நான் உணர்ந்தேனாக்கா, பல மாணவர்கள் கூட அவர் சொல்லித்தரும் போது அவர் கண்டிப்பாக இருக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாகவும், அன்போடு இருக்க வேண்டிய நேரத்தில் அன்போடு இருந்து பல மாணவர்களோட உள்ளத்தில் நீங்க இடம் பெற்றுள்ளார். மற்றும் அவரோட பல முன்னாள் மாணவர்களோட உரையாடும் போதும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட பெருமையை அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது வந்து அவர் ஒரு ஆசானாகவும், சிறந்த ஆசானாகவும், சிறந்த தந்தையாகவும் மற்றும் ஒரு சிறந்த நண்பனாகவும் இருந்து பலரோட மனதில் நீங்க இடம்பெற்றிருக்கிறத நான் உணர்றேன். மற்றும் அவர் இப்ப பணி ஓய்வு பெற்றும் ஆசிரியராக பல தொண்டுகள் செய்து பலரோட இடத்துல நீங்க இடம்பெற நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கணேஸ்வரன். நான் வந்து திரு பிரபாகரனின் மருமகன். ஆனஸ்ட்லி சொல்லணும்னா எனக்கு பிரபாகரன் சார் ஒரு மேக்சிமம் ஒரு 4-5 வருஷம் தான் தெரியும். நான் அவர் எந்த கிளாஸ்லயும் சொல்லி கொடுத்தோம் நான் பார்த்ததில்ல. பட் மற்றவங்க அவர்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க அண்ட் அவரு அவரோட வேலையில எவ்வளவு பேஷன் காட்டுறாரு, இதெல்லாம் வச்சு பார்த்தா அவர் ஒரு மிகவும் ஒரு சிறந்த ஒரு வாத்தியாராக இருக்காருன்னு நான் அதுல ஒரு கொஞ்சம் துளி கூட சந்தேகம் இல்லை எனக்கு. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நாள் நாங்கள் ஃபேமிலியாக ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அப்போ ஒரு 2-3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவரோட ப்ரீவியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவரை பார்த்தோன்னே உட்காந்த இடத்துல இருந்து சாப்பாடுலாம் வச்சுட்டு டக்குன்னு ஓடி வந்துட்டு வணக்கம் சார்னு வந்து ஓடி வந்து சொன்னாங்க. ஸோ அந்த அந்த இடத்துல நான் பார்த்தேன், ஒரு நல்ல டீச்சருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி ஓடியாந்து எங்க இருந்தாலும் பல வருஷம் சென்று கூட வந்து வணக்கம்னு சொல்லுவாங்க. டீச்சர்கிட்ட வந்து அவ்வளோ நல்லா பேசுவாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அன்னைக்கு அந்த மாதிரி நடந்துகிட்டதுல அவர் எவ்வளவு பெரிய ஒரு இம்பேக்ட் அவங்க வாழ்க்கையில உருவாக்கியிருக்காருன்னு தெரியும். பர்சனலா என்கிட்ட கூட வீட்டில் இருக்க போது முக்கால்வாசி டைம் நான் பார்ப்பேன், வேலை வேலை வேலைன்னு தான் இருப்பாரு. நிறைய தடவை அவர் பேசுறதும் ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி, எஜுகேஷன் சிஸ்டம்ல இருக்கிற இஷ்யூஸ் பத்தி, இந்த சிஸ்டம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி வளர்க்கலாம், எஸ்பெஷலி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் பள்ளியில எப்படி இன்னும் நம்ம பெட்டரா ஆக்கலாம்னு அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாரு. அவரோட ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு அந்த தமிழ் ஸ்கூலுக்கு அவர் சொல்லிக் கொடுத்த இத்தனை வருஷம் சொல்லிக் கொடுத்த செம்மூர் தமிழ் பள்ளிக்கு வந்து ஒரு பெரிய இழப்பா இருக்கும். But after 30 years of experience, teaching experience, நான் நினைக்கிறேன் இது வந்து அவருக்கு ஒரு முக்கியமான நேரம் ஓய்வு எடுத்து அவரோட சொந்த பேஷனை அவர் வந்து தேடி போறதுக்கு. ஸோ இத்தனை வருஷம் ஒரு 30 வருஷமா ஒரு பள்ளி ஆசிரியரா அவரோட சும்பாங்கன் கொடுத்ததுக்கு வந்து நான் எல்லாரும் சார்பாகவும் நன்றி அண்ட் வாழ்த்துக்கள் திரு பிரபாகரன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் திரு பிரபாகரன், அதாவது என்னுடைய மாமா, இன்று ஆசிரியர் பணியிலிருந்து பணி ஓய்வு பெறுகிறார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சித்தியாவானில் தன்னுடைய ஆசிரியர் பணியை தொடங்கிய அவர் பிறகு ஈப்போவுக்கு மாற்றலாகி வந்து பல ஆண்டுகள் இங்குதான் பணிபுரிந்தார். இந்த வட்டாரத்தில் பல தமிழ் பள்ளிகளில் அவர் ஆசிரியராக பணிபுரிந்தார். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை நீ அர்ப்பணி என்று கூறுவார்கள். அதற்கு இவர் ஒரு சான்று. ஆசிரியர் பணிக்காகவே இவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். மாணவர் நலத்தில் அதிகம் அக்கறை காட்டினார், பள்ளி வளர்ச்சிக்கு. அதோடு மட்டுமல்லாமல் அவர் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்று அதுவும் அவர் வாழ்க்கையில் அவர் சாதித்த ஒரு பெரிய சாதனை. தன்னுடைய இரு குழந்தைகளையும் நல்லபடி படிக்க வைத்து நல்ல ஆளாக ஆக்கியிருக்கிறார். இதுவும் அவர் புரிந்த ஒரு சாதனை அவருடைய துணைவியாருடன். ஸோ இந்த வேளையில் அவருக்கு இந்த பணி ஓய்வு பெறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். திரு பிரபாகரனை பற்றி பேசுவதற்கு கொடுத்த இந்த தருணத்துக்காக நன்றி. மிஸ்டர் பிரபாகரன் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அறிமுகமானவர். ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு மனிதர், சாந்தமான மனிதர், தாழ்மை உள்ளம் படைத்த மனிதர். அவர் இந்த வேளையில் அவரை பற்றி ஒரு சில வார்த்தை சொல்வதற்கு நான் நன்றி சொல்கிறேன். அவர் ஒரு ஆசிரியராக வேலை செய்வதற்கு பொருத்தமான ஒரு மனிதர். அவரும் ஒரு கிராஜுவேட் டீச்சர். அதன் மூலியமாக சிறந்து விளங்கியிருக்கிறார். அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து பிறர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இன்னும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நல்ல உள்ளம் இருக்கிறவர்கள் எப்பொழுதும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த வேளையில் அவர்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். 2 பேரும் அவர்களும் பட்டதாரியாக இருக்கிறார்கள். நல்ல வேலையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று நான் அறிகிறேன். இதேபோல் அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய குடும்பமும் எப்பொழுதும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த வேளையில் நான் ஒரு சில வார்த்தைகள் ஆங்கிலத்தில் சொல்கிறேன்.
Mr. Prabhakaran is about to retire. I wish him well, good health, plenty of happiness always, and stay safe and take care of yourself. Thank you.